January 2nd. Today's Gospel. Live in Christ. Christmas is God with us in Jesus, Emmanuel. Jesus came to share our life and live among us. Now we are invited to live in Him. The new year has begun. Keep the Lord ever before you. With Him all things are possible. If you please God, it does not matter whom you displease. And if you displease Him, it does not matter whom you please. Stephen J. Lawson.
ஒரு முனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, நினைவிலும் நீயே, நினைவிலும் நீயே, கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதோர் பாடல் பாடுங்கள்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதோர் பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவன் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரையும் அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
Alleluia, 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 Alleluia.
பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அதிகாரம் 1, திருவசனங்கள் 19-28 வரை. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர், நான் அல்ல என்றார். நீதாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் ஏசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையிலுள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Christ, the thong of whose sandal I am not worthy to untie. கிறிஸ்துவின் மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, John the Baptist, witness of the Lord, trumpet of heaven, herald of Christ, voice of the word, precursor of truth, friend of the bridegroom, crown of the prophets, forerunner of the Redeemer, preparer of salvation, light of the martyrs, and servant of the word. திருமுழுக்கு யோவான் இறைவனின் சாட்சி, உன்னதத்தின் எக்காளம், கிறிஸ்துவின் முன்னோடி, வார்த்தையின் ஒலி, உண்மையின் தீர்க்கதரிசி, மணமகளின் நண்பன், இறைவாக்கினன் கிரீடம், உலக மீட்பரின் முன்னோடி, இரட்சணியத்தின் தயாரிப்பாளர், வேத சாட்சிகளின் ஒளியாகவும் வார்த்தையின் சேவகனாகவும் இருக்கிறார். அதுகளே எத்தனை அடைமொழிகள் பாருங்கள் இந்த யோவான் அருளப்பருக்கு. கிறிஸ்துவை முன் அறிவித்த தீர்க்கதரிசிகளினுடைய வரிசையில் இறுதியாக நின்று மிக சிறந்த ஒரு சான்று பகர்தலை வாழ்ந்து காட்டியவர். கிரிக்கெட் மேட்சில் கடைசியில வரக்கூடிய பேட்ஸ்மேன் நன்கு விளையாடி பவுண்டரியும் சிக்ஸர்ஸும் அடித்தால் என்ன ஆரவாரம், என்ன மகிழ்ச்சி இருக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை ஸ்நாபக அருளப்பர் கொடுக்கிறார். தீர்க்கதரிசிகள் எல்லாம் இயேசுவை முன்னறிவித்தவர்கள்தான். ஏசாயா தீர்க்கதரிசி பாருங்கள், கன்னியின் மகனாக பிறப்பார், செம்மறி ஆட்டை போல கொலைகளத்திற்கு இட்டுச் செல்லப்படுவார், அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிவுபடாது என்றெல்லாம் இயேசுவை பற்றி முன் அறிவித்தவர்கள். இறுதியாக வந்த ஸ்நாபக அருளப்பர் இயேசுவை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். அவர் எவ்வளவு உயர்ந்தவர், அவர் வளர நான் தேய வேண்டும், அவருடைய மிதியடி வாரை, அதாவது காலில் இருக்கக்கூடிய காலணியின் வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. திருந்தியவருக்கு யோவான் அளித்தது திருமுழுக்குத்தான், வருந்தியவருக்கு அது வரமுழுக்குத்தான் என்கிறது இயேசுமா காவியம்.
எல்லோரும் அவரை நாடி தேடி வருகிறார்கள். பாவங்களுக்கு மீட்பு, பாவங்களுக்கு மன்னிப்பு, பாவ கழுவாய் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதிலே மிகுந்த நாட்டம் கொண்டு வந்தவர்கள் பல வகை மக்கள். ஒவ்வொருவருக்கும் அல்லது ஒவ்வொரு குழுவினருக்கும் அவர்களுக்கு தகுந்தவாறு பரிகாரத்தை கொடுப்பவர் யோவான். காவலர்கள் வந்த பொழுது அவர் சொல்லுவார், உங்களுக்கு கிடைக்கின்ற ஊதியத்தை வைத்து வாழுங்கள், கைக்கூலி வாங்காதீர்கள். அப்பவே சொல்லிட்டார், 2000 வருஷத்துக்கு முன்னாடியே. குற்றத்தை கண்டு கூப்பாடு போடாதீர்கள், கிடைக்கின்ற ஊதியத்திற்கு ஏற்றவாறு உழையுங்கள், வேலை செய்யுங்கள். மேற்கொண்டு கைக்கூலி வாங்கவோ இனாமாக பெறவோ அதிர்ந்து கொண்டு செல்லாதே. யாரிடமிருந்து ஊதியம் பெறுகிறோமோ, அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாணயமாக இருத்தல் வேண்டும். ஆனால் அநேகமாக இந்த அரசுக்கோ அல்லது ஊதியம் தருபவர்களுக்கோ நாணயம் இல்லாமல் சில்லறை காசுக்காக, சில்லறை அனுகூலத்திற்காக வேலைகளை செய்வதோ புறக்கணிப்பதோ தவறு என்று அன்றே ஸ்நாபக அருளப்பர் கூறியிருக்கிறார். இன்னும் சற்று கடினமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தினார். விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு யார் சொன்னது இப்படி பாவ கழுவாய் பெற்றால் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவோம் என்று? மரத்தின் கீழ் கோடாரி வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே எந்த மரம் நல்ல கனி கொடுக்கவில்லையோ அல்லது வெறுமனே இருக்கிறதோ அவைகள் வெட்டப்படும். இவைகள் எல்லாம் ஸ்நாபக அருளப்பருடைய கடுமையான எச்சரிக்கை வார்த்தைகள். சென்ட் கிரெகரி ஆஃப் நசியானுஸ், நசியான் கிரெகருடைய திருநாள் கூட இன்று. அவருடைய வார்த்தைகள், Let us be buried with Christ by baptism to rise with him Let us go down with him to be raised with him. Let us rise with him to be glorified with him. திருமுழுக்கால் கிறிஸ்துவோடு புதைக்கப்பட்டு அவரோடு உயிர்ப்போம். நாமும் அவருடன் பாதாளம் சென்று அவரோடு எழுப்பப்படுவோமாக. அவரோடு உயிர்த்து மகிமைப்படுத்தப்படுவோமாக. கிறிஸ்துவோடு இறத்தல் வேண்டும். To die with Christ. சிலுவை வாழ்வு, அதுதான் மகிமை வாழ்வு. முள்முடி, அதுதான் மகிமையின் முடி என்பது இயேசு வாழ்ந்த இந்த சான்று. இயேசுவினுடைய வாழ்வு முழுமையான இரக்கமும் கருணையும் நிறைந்த வாழ்வு. ஆகவே எல்லோருக்கும் அவர் நன்மை செய்து கொண்டு சென்றார். அது தொழுநோயாளியாக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, கண் தெரியாதவனாக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தையோ இனத்தையோ சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் அவர் அன்பை பகிர்ந்தார். அதுதான் தாயுமானவர் இப்படி சொல்லுவார், அன்பு பணி செய்ய ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. இன்று இயேசு இதயங்களின் அரசராக, மனங்களில் மன்னராக, ஆலயத்திலும் சரி, நம் வீட்டிலும் சரி, உள்ளத்திலும் சரி, அவருக்கு மிக சிறந்த இடத்தை கொடுக்கிறோம் என்றால் ஏன்? அவர் நம்மை எல்லாம் அன்பு செய்ய வந்தவர். அன்பினால் உந்தப்பட்டு தன்னுடைய வாழ்வையே பலியாக ஒப்பு கொடுத்தவர். எனவேதான் இயேசு கிறிஸ்து எல்லா உள்ளங்களிலும் இருக்கிறார். புனித சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் அந்த அருமையான கவிதை, கடவுள் நிலைக்குரிய அந்த மகிமையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அதை விடுத்து, வானகம் விடுத்து மண்ணகம் வந்து மனிதனின் தன்மை பூண்டு, அதுவும் அடிமை தன்மை பூண்டு, சாவை ஏற்கும் அளவுக்கும் அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவேதான் அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே. எல்லா பெயருக்கும் மேலாக மன்னவர், விண்ணவர், அரசர்கள் எத்தனையோ பேர் சரித்திரத்தில் வந்து சென்றவர்கள், மகிமைக்குரியவர்கள், பெருமைக்குரியவர்கள், இவர்களை எல்லாம் தாண்டி முன்னிலையில் இருப்பவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் வாழ்ந்து காட்டிய இந்த அன்பு பணியிலே நம் வாழ்வு அமைந்தது என்றால் இன்ப நிலை தானே வந்தெய்தும். இத்தகைய மனநிலையில் முழந்தாளிட்டு ஜெபிப்போம். Lord Jesus, make me a herald of your word of truth and grace. Help me to be a faithful witness of the joy of the gospel and to point others to you as John did through his testimony. ஆண்டவராகிய இயேசுவே, உமது உண்மை நிறைந்த அருள்வாக்கின் பணியாளனாக எம்மை மாற்றியருளும். புனித திருமுழுக்கு யோவானை நற்செய்தியின் மகிழ்ச்சியை பிறருக்கு காட்டும் உண்மையான சாட்சியாக வாழும் வரம் தாரும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென். எல்லாம் உமக்காக. இயேசுவின் தூய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும் உன் புகழ் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக. எல்லாம் தூய இருதயமே, எல்லாம் உமக்காக.